உடலில் இருக்கக்கூடிய வெள்ளை அணுக்கள் நம்மளோட உடலில் இருக்க செல்களே வந்து சேதம் பண்ணுறதுனால நம்மளுக்கு இந்த ப்ராப்ளத்தினால செதில் உதிர்தல் நோய் நம்மளுக்கு உருவாகுது. முடி வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக ஹேர் லாஸ் வந்து ஏற்பட ஆரம்பிக்கும். முடி கொஞ்சம் கொஞ்சமாக கொட்ட ஆரம்பிக்கும். ஒரு சில பேர்த்துக்கெல்லாம் காது மடல்கள் பின்னாடி வந்து இருந்தது அப்படின்னா ஒரு மாதிரி பிளவை மாதிரி ஏற்படும், வெட்டுக்காயம் மாதிரி ஏற்படும். சின்னதாக இருக்கக்கூடிய சொரியாட்டிக் பேச்சஸ் தான் நம்மளுக்கு நாளடைவில் சரியாக ட்ரீட்மெண்ட் பார்க்காம சரியாக கவனிக்காமல் விடுறது வந்து இந்த ஸ்டேஜுக்கு நம்மளுக்கு கொண்டு வந்து விடுது. சொரியாசிஸ் அப்படின்னு பார்த்துக்கிறது வந்து நம்மளுக்கு நம்ம பிளட்டும் நம்மளுக்கு அஃபெக்ட் ஆயிருக்கும், அதே மாதிரி நம்ம மனதளவில் நம்மளுக்கு அஃபெக்ட் ஆயிருக்கும். பிளட்ல வந்து நம்ம இம்யூன் சிஸ்டம் நம்மளுக்கு டோட்டலாக நம்மளுக்கு வந்து அட்டாக் ஆயிருக்கனால செல்ஃப் நம்ம இம்யூன் சிஸ்டம் நம்ம பாடியோட இம்யூன் சிஸ்டமே நம்மளுக்கு நம்மளுடைய உடம்புக்கு எதிராக ஆக்ட் பண்ணி நம்ம உடம்பு செல்ஸை வந்து கேடு பண்ணுறது. என்ன பண்ணும் அப்படின்னா நம்மளுக்கு நார்மலாக நம்மளுடைய பாடியில் வந்து டெட் செல்ஸ் எல்லாமே 28 days 30 டேஸ்க்கு ஒருக்க ஷெட் ஆகி நம்மளுக்கு பீல் அவுட் ஆகி போகிறது தான் நேச்சுரலாக இருக்கக்கூடிய ஒரு மெக்கானிசம். அதுவே 2 நாளைக்கு ஒருக்க, 3 நாளைக்கு ஒருக்க, 4 நாளைக்கு ஒருக்க ரேப்பிட்டாக அந்த பர்டிகுலர் அஃபெக்டட் ஏரியா ஒரு சில பேர்த்துக்கு உடம்பு முழுக்க எந்தெந்த இடத்துலலாம் அந்த செல்ஸ் நம்மளுக்கு அஃபெக்ட் ஆயிருக்கோ அந்தந்த இடத்துல வந்து அதிக அளவில் நம்மளுக்கு ஃபாஸ்ட்டாக செல்ஸ் வந்து நம்மளுக்கு வளர ஆரம்பிக்கும். அது வளர்ந்து உடனே அது வந்து டெட் செல்ஸாக நம்மளுக்கு ஸ்கேல்ஸ் மாதிரி நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு உதிர ஆரம்பிக்கும். வேகமாக வளரவும் செய்யும், வேகமாக உதிரவும் செய்யும். இந்த ரெண்டு ப்ராசஸ் நம்மளுக்கு 3 to 4 டேஸில் நம்மளுக்கு வந்து நடக்கும். இது வந்து எதனால அப்படின்னா ஆட்டோஇம்யூன் டிசார்டர்னால நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய வெள்ளை அணுக்கள் நம்மளோட உடலில் இருக்க செல்களே வந்து சேதம் பண்ணுறதுனால நம்மளுக்கு இந்த ப்ராப்ளத்தினால செதில் உதிர்தல் நோய் நம்மளுக்கு உருவாகுது. இது பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஃபங்கஸ் மாதிரி தான் இருக்கும் பார்க்கறதுக்கு. அதனால தான் இது காலாஞ்சகப்படை, செதில் அடிக்கடி நிறைய செதில் அதுல இருந்து உதிர்ந்துக்கிட்டே இருக்கும். அதனால தான் செதில் உதிர்தல் நோய் அப்படின்னு சொல்றோம் சொரியாசிஸை. அப்போ இந்த செதில் வந்து ஃபர்ஸ்ட் பார்க்கறதுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா மீன் செதில் மாதிரி இருக்கும். ஒரு சில பேர்த்துக்கெல்லாம் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா தலையில குட்டி குட்டியா சின்ன சின்னதா பொடுகு மாதிரி பொட்டு பொட்டா சின்ன சின்னதா ஃபார்ம் ஆக ஆரம்பிக்கும். அது தன்னளவுல நாளடைவுல கொஞ்சம் பக்கு மாதிரி வர ஆரம்பிக்கும். கொஞ்சம் பெருசு பெருசா பக்கு மாதிரி அப்படியே பிய்ய ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா முடி வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக ஹேர் லாஸ் வந்து ஏற்பட ஆரம்பிக்கும். முடி கொஞ்சம் கொஞ்சமாக கொட்ட ஆரம்பிக்கும். அந்த போர்ஸ் எல்லாமே நம்மளுக்கு க்ளோஸ் ஆக ஆரம்பிச்சிடும் அந்த பக்குனால. அப்புறம் பக்கு நம்மளுக்கு விழுந்தது அப்படின்னா அதுக்கு அடியில் வந்து சின்னதாக நம்மளுக்கு பிளட்டும் நீரும் லைட்டாக கசிஞ்சு வர ஆரம்பிக்கும். தலை ஃபுல்லாக ஒரு சில பேர்த்துக்குலாம் ஈரமாக இருக்க மாதிரி அளவுக்கு இன்ஃபெக்ஷன்ஸ் இருக்கும். ஒரு சில பேர்த்துக்குலாம் சாதாரணமாக சின்னதாக பொடுகு அப்படின்னு நம்ம சொல்லி அலட்சியமாக நம்ம விட்டுருவோம். அது நாளடைவில் பெருத்து சொரியாசிஸாக நம்மளுக்கு மாற ஆரம்பிச்சிரும். அந்த பொடுகு என்ன ஆகும் அப்படின்னா அது பற்ற இடம்லாம் நம்மளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுக்கு அந்த இன்ஃபெக்ஷன் வந்து ஏற்பட ஆரம்பிக்கும். சப்போஸ் அந்த பொடுகு வந்து நம்மளுடைய நெற்றி புருவத்தில் இருக்கக்கூடிய அந்த இடத்துல வந்து நம்மளுக்கு விழுகுது அப்படின்னா கிரானிக்காக நம்மளுக்கு அந்த இடத்துல விழ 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 என்ன ஆகும் அப்படின்னா அங்கேயும் நம்மளுக்கு வந்து ஸ்ப்ரெட் ஆகி அங்கேயும் நம்மளுக்கு வந்து சொரியாட்டிக் பேச்சஸ் வந்து நம்மளுக்கு வர ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் என்ன ஆகும் அப்படின்னா கழுத்துக்கு கீழே கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கி வர ஆரம்பிக்கும். அப்புறம் காது மடல்களுக்கு பின்னாடி, ஒரு சில பேர்த்துக்கெல்லாம் காது மடல்கள் பின்னாடி வந்து இருந்தது அப்படின்னா ஒரு மாதிரி பிளவை மாதிரி ஏற்படும், வெட்டுக்காயம் மாதிரி ஏற்படும். இந்த மாதிரி நம்மளுக்கு ஏற்பட்டு இதெல்லாம் அதிக ஹீட்னால நம்மளுக்கு அந்த வெடிப்பு விடும். அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா இன்னும் க்ரானிக்காக அவங்க வச்சுட்டே இருக்காங்க, தொடர்ந்து சரியாக ட்ரீட்மெண்ட் செய்யாமல் வச்சுட்டே இருக்காங்க அப்படின்னா உடம்பு ஃபுல்லாக அங்கங்கே நம்மளுக்கு வர ஆரம்பிக்கும். அங்கங்கே பேட்ச் பேட்சாக நம்மளுக்கு வந்து ஒவ்வொன்றும் நம்மளுக்கு சேர ஆரம்பிச்சிரும், ஜாயின் பண்ண ஆரம்பிச்சிரும். இப்போ அங்கங்கே சின்ன சின்னதாக நம்மளுக்கு உருவாகுது அப்படின்னா அது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக பெருசாகி பக்கத்தில் இருக்கக்கூடிய படையோட சேர்ந்து மெர்ஜ் ஆகி ஜாயின் ஆகி அது ஒரு பெரிய படை மாதிரி நம்மளுக்கு தெரிய ஆரம்பிக்கும். இந்த மாதிரி தான் சொரியாசிஸ் சின்னதுல இருந்து பெருசாகும் போது இப்படிதான் இருக்கும். அந்த பெரிய படை எல்லாமே ஒன்னொன்னா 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 சேர்ந்துருச்சு அப்படின்னா ஒரு ஸ்டேஜ்ல பேஷண்ட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உடம்பு ஃபுல்லா சொரியாசிஸ் இருக்க மாதிரி இருக்கும். அதை தான் நம்ம எரித்ரோடர்மிக் சொரியாசிஸ்ன்னு சொல்லுவோம். அவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா அப்படியே நெருப்பு, அப்படியே அந்த சுட சுட அந்த நெருப்பை தூக்கி அவங்க உடம்புல போட்டா எந்த மாதிரி ஒரு எரிச்சல் இருக்குமோ அந்த மாதிரி எரியும்னு சொல்லுவாங்க பேஷண்ட்டு. உடம்பு ஃபுல்லா வீங்கி இருப்பாங்க. இன்னார் தான் இவங்க அப்படின்னு ஐடென்டிஃபை பண்ண முடியாத அளவுக்கு உடம்பு, முகம், கை, கால் எல்லாமே வீக்கத்தோட சேர்ந்து அந்த சொரியாட்டிக் பேச்சஸும் இருக்கும். அதுக்கு அடியில் ஒரு சில பேர்த்துக்குலாம் நீர் கோர்த்துட்டும் இருக்கும். ரொம்ப அரிப்பும் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். அவங்களுக்குலாம் அப்படியே உட்கார்ந்து எந்திரிச்சாங்க அப்படின்னா பக்கத்துல அப்படியே சுத்தி அப்படியே அந்த செதிலா இருக்கும். அவ்வளோ ஷெட்டிங்ஸ் இருக்கும். அப்படியே எடுத்தோம் அப்படின்னா ஒரு கை அளவுக்கு எடுக்கலாம். அந்த அளவுக்கு வந்து ஷெட்டிங்ஸ் வந்து ரொம்ப விகரஸா இருக்கும் இந்த மாதிரி பேஷண்ட்ஸ்க்குலாம். சின்னதாக இருக்கக்கூடிய சொரியாட்டிக் பேச்சஸ் தான் நம்மளுக்கு நாளடைவில் சரியா ட்ரீட்மெண்ட் பார்க்காம சரியா கவனிக்காம விடுறது வந்து இந்த ஸ்டேஜுக்கு நம்மளுக்கு கொண்டு வந்து விடுது. ஒரு சில பேர்த்துக்குலாம் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா கை காலில் மட்டும், உள்ளங்கை உள்ளங்காலில் மட்டும் இருக்கும், பால்மார் சொரியாசிஸ்ன்னு சொல்லுவாங்க. ஒரு சில பேர்த்துக்குலாம் ஃபோல்டில் மட்டும் இருக்கும், இன்வர்ஸ் சொரியாசிஸ் அப்படின்றது. எங்க வேர்வை நம்மளுக்கு அதிகமாக இருக்கோ அந்த இடத்துல மட்டும் நம்மளுக்கு சொத சொதன்னு நம்மளுக்கு பேச்சஸ் மாதிரி இருக்கும். அதை சொரிஞ்சா நம்மளுக்கு நீரும் வரும், அதே மாதிரி மேல் தோல் நம்மளுக்கு உறிஞ்சு ஒரு மாதிரி பிங்க் கலர்ல ஒரு மாதிரி தெரியும். அந்த மாதிரி ப்ராப்ளமும் இருக்கும். நிறைய ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும் சொரியாட்டிக் பேச்சஸ்.
என் பேர் லிங்கமுத்து. என்னுடைய சொந்த ஊர் கல்பாக்கம். அருள் மருத்துவ சித்த வைத்தியர் ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் காட்டினோம். அவங்களும் ஃபோட்டோ எடுத்து பார்த்தாங்க, மருந்து மாத்திரை கொடுத்தாங்க. அதை அப்படியே கண்டினியூவாக தடவிட்டு வந்தேன். ஒரு கஷாயம் மாதிரி லிக்விட் கொடுத்தாங்க, அதையும் குடிச்சிட்டு வந்தேன். 50% மேலே கிளியர் ஆகிடுச்சு. அரிப்பு கிரிப்புலாம் நல்லா நின்று போச்சு. அது ஒரே வாரத்தில் அரிப்பு, அந்த தோல் பிச்சு போட்டு எல்லாம் எதுவும் இல்லை, ரத்தம் கித்தம் இல்லை. கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு அந்த சதை அப்படியே கூடி வந்து நல்லா ஆயிடுச்சுங்க. அதனால் எனக்கு அந்த ஹாஸ்பிட்டலு எனக்கு ரொம்ப பிடிக்குதுங்க. யாராவது இது மாதிரி இருந்தால் அங்கே அந்த ஹாஸ்பிட்டல் வந்து பார்த்தா நல்லாயிருக்கும்.
ப்ரீவியஸ் ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது அந்த அளவுக்கு கிளியர் ஆகல. ஆயுஷ் வந்தேன், என் ஃப்ரெண்ட் ரெக்கமெண்ட் பண்ணான்.
இங்கே இருக்கிற ஹெர்பல் மெடிசன்ஸ் யூஸ் பண்ணேன். ஒன் வீக் ஒன் மந்த்லேயே எனக்கு மோஸ்ட்லி ஆல்மோஸ்ட் கிளியர் ஆகிடுச்சு. செகண்ட் மந்தில் நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் இருந்தது. இப்போ தேர்ட் மந்த் வேறு வந்திருக்கேன் ட்ரீட்மெண்ட்டுக்கு. மோஸ்ட்லி இதுவும் கிளியர் ஆகிடும்னு நினைக்கிறேன். எந்த ப்ராப்ளமும் இருக்காதுன்னு நினைக்கிறேன். Thanks for AYUSH.
Doctor Devi Saranya மேம்க்கு ரொம்ப thank பண்ணிக்கிறேன். ஸோ எனக்கு வந்து ஒரு 2 மந்த்ஸாக வந்து ஸ்கேல்பில் வந்து ஒரு மாதிரி டேண்ட்ரஃப் மாதிரி வந்து இச்சிங்காக வந்துச்சு. இச்சிங் எப்படின்னா தேய்ச்சா ஒரு மாதிரி ரெட்டிஷ் ஆகிற மாதிரி இருந்தது. ஸோ நான் டாக்டர்கிட்ட எங்கள் அம்மா வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டாங்க முன்னாடி. ஸோ அவங்களுடைய கன்சல்டன்சியை ரெஃபர் பண்ணதால நான் டாக்டர்கிட்ட வந்தேன். ஸோ தேவி சரண்யா மேம் டாக்டர் வந்து ரொம்ப நல்லா எனக்கு பார்த்தாங்க. அவங்ககிட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்த 1 மந்த்தில் எனக்கு வந்து ஸ்கேல்பில் அந்த ஸ்கின்ல அந்த இச்சஸ்லாம் எனக்கு டோட்டலாகவே கம்மியாயிடுச்சு. So I am really grateful to Aarush Herbals and Doctor Devi Saranya ma'am. I am really grateful to you doctor. Thank you so much.
Aarush Herbal Hospitals சிறப்பு சிகிச்சைகள்: ஆஸ்துமா, சொரியாசிஸ், முட்டிவலி, சைனசைட்டிஸ், சர்க்கரை நோய், முடக்குவாதம், உடல் பருமன், மூலம், பௌத்திரம், சிறுநீரக பித்தப்பைக்கல், முதுகு தண்டுவட வலி, இரத்த கொதிப்பு. பெண்களுக்கான சிகிச்சைகள்: நீர்க்கட்டிகள், ஃபைப்ராய்டு கட்டிகள், கர்ப்பப்பை சிகிச்சை, மாதவிடாய் கோளாறு, தைராய்டு, கருக்குழாய் அடைப்பு, வெள்ளைப்படுதல், வயிற்றுவலி, குழந்தையின்மை, முடி உதிர்தல், ஹார்மோன் கோளாறு. அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல், எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல், வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆருஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும். Aarush Herbal Hospitals. Address number 6, Veeru Tower, Jawaharlal Nehru சாலை, Ekkattuthangal, Chennai 600032. Call 07305744144.